Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நியூஸில் நான் பார்த்தேன் ஒரு விஷயம் வந்து அது ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரில. நம்ம நாடுன்னு இல்லை, உலகம் எங்குமே நடக்குது. ஆனால் நம்ம நாட்டில் வித்தியாசமாக நடக்கும்போது இதெல்லாம் அவங்க வந்து எதை பார்த்து கற்றுக்குறாங்க, எதனால் இப்படிலாம் பண்ணுறாங்கங்கிறத கேட்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப மனசு சங்கட்டமாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம ஆந்திராவில் குருமூர்த்திங்கிற ஒருத்தர், எக்ஸ் ஆர்மி மேன், அதாவது முன்னாள் இராணுவ வீரர், இவர் வந்து தன்னுடைய மனைவியை குக்கரில் வச்சு அவிச்சு கரைச்சி ஏரியில் கரைச்சிருக்காரு. இது எதனால என்னங்கிறத தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, குருமூர்த்திங்கிறவர் ஆந்திராவை சேர்ந்தவர். அவங்க மனைவி பேர் வந்து வெங்கட மாதவி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்காங்களாம், 2 பெண் பிள்ளைகள்னு நினைக்கிறேன். இவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இப்போ நம்ம ஊரில் பொங்கல் கொண்டாடுறோம் இல்லையா, நம்ம ஊரில் பொங்கல், மாட்டுப் பொங்கல் இந்த மாதிரி கொண்டாடுற மாதிரி ஆந்திரா தெலுங்கானா பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் வந்து சங்கராந்தி அப்படிங்கக்கூடிய ஒரு பண்டிகையை வந்து கொண்டாடுறாங்களாம். இந்த பண்டிகைக்காக குருமூர்த்திங்கிறவர் தன்னுடைய 2 பிள்ளைகளையுமே கொண்டு போய் மாமியார் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறாங்க. விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து ஒரு வாரம் ஆகுது. மகளுடைய ஃபோன் வரல, மகளுக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் அழைப்பு வந்து எடுக்கலை. அப்படிங்கிறதுக்காக என்னன்ட்டு மருமகனுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சா, உங்கள் மருமக உங்கள் பொண்ணு உங்கள் பிள்ளைங்களை வந்து உங்ககிட்ட விட்டுட்டு வந்த அன்னைக்கே என் கூட சண்டை போட்டு கோச்சிட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவர் மேலே நம்பிக்கை இல்லாத அந்த வெங்கட மாதவி அப்படிங்கிற அந்த பெண்ணை இறந்தாங்க இல்லையா, அவங்களுடைய அம்மா வந்து அப்பாவும் சரி 2 பிள்ளைகளையும் கூப்பிட்டுக்கிட்டு போகிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து விசாரிக்கிறாங்க கணவரை வந்து. கணவர்கிட்ட விசாரித்தா, எனக்கு இந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதில் கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியாது, போகும்போது ஃபோனையும் கையிலே எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு அவர் சொன்ன அந்த ஒரு குழு, அவர் வந்து அவருக்கே தெரியாமல் அவர் செய்த ஒரு அந்த சொன்ன வார்த்தையால் அவர் மாட்டிக்கிட்டார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளத்தில், இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சியில் ஒரு ஃபோன், ஒரு சிம் கார்டு எங்கே சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு, எங்கே ஆக்டிவாக இருக்குது, நான் வந்து ஒரு சிம் கார்டு செக்ஷனில் வேலை பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு சிம் கார்டு பற்றி கொஞ்சம் தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்போ வந்து உங்கள் சிம் கார்டு எங்கே ஆக்டிவாக இருக்குது, எங்கே சுவிட்ச் ஆஃப் ஆகுது, லாஸ்ட்டு ஒரு ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அந்த இடத்துல நீங்கள் இருந்திருக்கீங்களா, இல்லை அந்த டயத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்கிறத முதற்கொண்டு உங்கள் சிம் கார்டு வச்சு ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? லாஸ்ட்டாக எங்கே ஆக்டிவாக இருந்தது இந்த மாதிரியெல்லாம் இவர் சொன்னதை வச்சு அவங்க மனைவியுடைய சிம் கார்டு ஆக்டிவேஷன், அந்த சிம் கார்டு ஆக்டிவ்லாம் எப்போ அந்த ப்ராசஸ்லாம் செக் பண்ணி பார்த்தபோது கடைசியாக சுவிட்ச் ஆஃப் ஆனது வீட்டில் தான். வீட்டிலே சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. இன்னொன்று, சிசிடிவி கேமராவை செக் பண்ணுறாங்க. ஒரு காம்பவுண்டு மாதிரி குடியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுக்குமாடி குடியிருப்பு மாதிரி. அதில் வந்து கண்டிப்பாக சிசிடிவின்னு இருக்கும்ல, டவுனாக இருந்தால் கண்டிப்பாக சிசிடிவி இப்போ நிறைய இடங்கள்ல இருக்குது. சிசிடிவியை போலீஸ்காரங்க வந்து செக் பண்ணும்போது, போலீஸ்காரங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சிசிடிவியில் தொலைஞ்சு போனதாக சொல்கிற அன்னைக்கு வெங்கட மாதவி வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகலையாம் அந்த டயத்தில். அப்போ அதுக்கு முன்னாடியும் செக் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறமும் செக் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா வந்து அந்த வீட்டை விட்டு வெளியில் போகலை. அப்போ இவர் எங்கெல்லாம் போயிருக்காரு அதுக்கப்புறம்னு பார்த்தா நிறைய வாட்டி வெளியில் போயிட்டு போயிட்டு வந்திருக்காரு. ஓயாமல் வெளியில் போக, ஏதாவது வாங்கிட்டு வர, அப்புறம் பேக் எடுத்துகிட்டு போயிருக்காரு, திரும்பி வந்திருக்காரு அதே பேக் கூட. இந்த மாதிரிலாம் நிறைய ஆக்டிவிட்டீஸை சிசிடிவி கேமரால செக் பண்ணுறாங்க. கேட்கும்போது முன்னுக்கு பிறனான பதில்கள் வருது. அப்போது சுற்றி இருக்க, இப்போ நான் எங்கள் வீடு இருக்குன்னா என் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் விசாரிப்பாங்கள்ல, நாங்கள் எப்படி எப்படின்ற இந்த மாதிரி விசாரிக்கும்போது கணவன் மேலே சந்தேகமாக எல்லாருமே கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருக்காங்க. அப்போ இவரை கணவனை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. டார்கெட் பண்ணி விசாரிக்கும்போது பல திடுக்கிடும் தகவல்களை வந்து அவர் சொல்கிறார். அதாவது தன்னுடைய மனைவி பல ஆண்களுடைய பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுடைய பல ஆண் நண்பர்களோடையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இராணுவத்தில் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்தவர் இதை மனசில் வச்சுக்கிட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டே அந்த வேலையை வேணான்னு உதறிட்டு இங்கே வந்திருக்காப்புல. இங்கே வந்து இங்கேயுமே பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பு துறையில் ஒரு செக்யூரிட்டியாக வேலை பார்த்துருக்காரு. ஒரு இராணுவத்தில் வேலை பார்க்குற ஒரு மனுஷன் ஒரு நாட்டையே காப்பாற்றுறதுக்காக ராவும் பகலுமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க எவ்வளவோ பேர். அப்படி இருந்த ஒரு மனுஷன் ஏன் எதுக்காக கொன்னாரு அப்படின்னு விசாரிக்கும்போது எனக்கு அவங்க பழக்க வழக்கம் பிடிக்கல அப்படின்ட்டு தான் மனைவியை கொல்லலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பிள்ளைங்களை கொண்டு போய் மாமியார் வீட்டில் விட்டுருக்காங்க. இவர் வந்து இதை ஒரு 6 மாசமாக திட்டமிட்டிருக்காரு. எப்படி கொல்லலாம், எப்படி தடயம் இல்லாமல் தப்பிக்கலாம், எப்படி கொன்னா, எப்படி டிஸ்போஸ் பண்ணால் அந்த பாடி எவிடன்ஸ் எதுவும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி பல நாட்களாக ஒரு 6 மாசமாக இந்த ஆள் வந்து அதை வந்து நிறைய யூடியூப்பு, நிறைய ஹாலிவுட் படம் இதெல்லாம் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு இருக்காப்புல.
சரின்ட்டு அன்னைக்கு சங்கராந்தி அன்னைக்கு மனைவி தனியாக இருக்காங்க, மனைவி கூட இருக்காங்க. பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. நீ ஏன் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க வச்சுட்டு இருக்கேன்னு விசாரிக்கையில் எப்படியோ ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்திருக்கு. மறுபடி வந்ததில் ஏற்கனவே மறைச்சி வச்சுருந்த கத்தியை எடுத்து சரமாரியாக கொல்றாரு. கொன்னதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் தன் மனைவி கூட 15 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்திருக்காரு. பொண்டாட்டியை எப்படி கொல்றதுக்கு மனசு வந்துச்சுன்னு தெரில. நிறைய பேர் ஒரு கோவத்தில் கொன்றுடுறாங்க. கொன்னதுக்கப்புறம் அப்படியே ஒருத்தவங்க சரண்டர் ஆயிடுறாங்க, ஒருத்தவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனால் இந்த ஆள் பண்ணது பாத்ரூமுக்குள்ளே பாடியை இழுத்துட்டு போய் 100 துண்டாக வெட்டியிருக்காருங்க. 100 துண்டாக வெட்டி இதை எப்படி டிஸ்போஸ் பண்ணியிருக்காருன்னு பாருங்க அந்த ஆள். அதை வந்து 100 துண்டாக வெட்டி என்ன பண்ணியிருக்காரு, குக்கரில் போட்டு நல்லா ஒரு 30-40 விசில் வர்ற அளவுக்கு நல்லா ஃபுல்லாக வேக விட்டு அந்த சதையெல்லாம் கரைய விட்டுருக்கான் அந்த ஆள். அந்த இப்போ நம்ம சதையெல்லாம் இருக்குல்ல, உடம்பு சதையெல்லாம் கரையிற அளவுக்கு வேக வச்சுட்டு அதில் உள்ள மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் வேகாமல் இருக்கும்ல, இந்த வேகாதது மிச்சம் மிச்சம் உள்ள அந்த எலும்பு துண்டு இதெல்லாம் எடுத்து வெயிலில் காய வச்சு அம்மியில் போட்டு அடிச்சிருக்கான். அந்த எலும்பெல்லாம் அம்மியில் போட்டு அடித்து அந்த மிச்சமுள்ள சதைப்பகுதியெல்லாம் காஞ்சு போயிருக்கும்ல, இப்போ கருவாடெல்லாம் வெயிலில் காய வச்சு வைக்கிறாங்களா, அந்த மாதிரி காஞ்ச பகுதியெல்லாம் மிக்சியில் போட்டு அடித்து இது எல்லாமே பவுடர் பண்ணி ஒரு பேக்கில் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் உள்ள ஒரு ஏரியில் போய் கொட்டியிருக்காரு இந்த ஆள். கரைச்சி விட்டார், ஒரு இதுவும் இல்லை. அவங்க இறந்தவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு கடைசியாக பார்க்க ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு ஃபஸ்ட்டு. இன்னொன்று, இந்த கொலை பண்ண அந்த பாடியோட வாசனை வெளியில், அந்த நாத்தம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், தெருநாய் ஒன்று அடித்து கொன்றுருக்கான் ரோட்லேயே. தெருநாய் ஒன்று அடித்து கொன்று போட்டால் அது வந்து வீசும் இல்லையா, அந்த நாத்தம் தான் அடிக்குது அப்படின்ட்டு மக்கள் அங்கே உள்ள ஏரியா மக்களை நம்ப வச்சுருக்கான். சரி, இப்போ இதை வந்து போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி சரி இப்போ இதை அப்படியே நிரூபிக்க முடியுமா வெறும் வார்த்தையால் அப்படின்னா கிடையாது. ஏதாவது எவிடன்ஸ் வேணும் இல்லையா? அதே ஏரிக்கு போய் பார்த்துருக்காங்க, ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு. கொஞ்சம் கூட கிடைக்காத அளவுக்கு, ஏன்னா நம்ம கோர்ட்டில்ங்கும்போது கோர்ட்டில் வந்து வெறும் வாய் பேச்சு வாயால் சொன்னால் அது எடுபடாது, ப்ரூஃப் வேணும் இல்லையா? அதனால பார்க்கும்போது மேபி கண்டுபிடிச்சாங்களா என்னன்னு தெரில. அது இனிமேல் நியூஸில் வந்தால் தான் நமக்கும் தெரியும். கடைசியாக ஒன்றே ஒன்று தான், கொலை வந்து எதுக்குமே தீர்வாகாது. கேரளாவில் என்னடானா ஒரு பொம்பளை காதலுக்காக, காதலே வேணாம், நல்ல வசதியான வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக, ஒரு ஆர்மி மேனை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு அப்பாவி பையனை வந்து கொன்னுட்டு போயிட்டா. இங்கே ஒரு ஆர்மி மேன் பொண்டாட்டி மேலே சந்தேகப்பட்டு பொண்டாட்டியே கொல்றாரு. இப்போ கொலைங்கிறது ஒரு சர்வசாதாரணமாக போயிடுச்சு. ஸ்கூலில் ஒரு அப்பாவி சின்ன பிள்ளைய கொல்றாங்க.
சாக்கடையில் செப்டிக் டேங்கில் விழுந்துருச்சுன்னாங்க. அப்புறம் ஏதோ ரொம்ப பார்த்தீங்களா, ரொம்ப இதெல்லாம் சாதாரணமாக போயிடுச்சு கொலை பண்ணுறதெல்லாம். இப்படியே போனால் நம்ம வாழ்க்கையே பயமாக இருக்குதா இல்லையா? நம்ம சுற்றி உள்ளவங்க இவங்க நல்லவங்களா இருப்பாங்களா, கெட்டவங்களா இருப்பாங்களா? ஒன்று நம்பிக்கை வேணும் குடும்பத்துக்குள்ளே. சண்டை வராத குடும்பமே கிடையாது. சண்டை கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் நார்மலாயிரும். இன்னொன்று அன்பாக இருங்க. லவ்வர்ஸை பிடிக்கலையா, அவங்கவுங்க பிடிக்கலைன்னா பேசிட்டு அவங்கவுங்க பிரிஞ்சு போயிடலாம், அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு. ஏன்னா இப்போ ஏமாத்துறது சர்வசாதாரணமாக ஆக்கிட்டாங்க எல்லாருமே. இன்னொன்று யூடியூப்பில் ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் வருது. பெண்ணுக்கு பெண்ணே லவ் பண்ணுறது, இந்த மாதிரி மோசமாக இருக்குது. நேற்று பார்த்த ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க, திவ்யா கள்ளச்சி. இந்த மாதிரி என்ன நாடு எங்கே போகுதுன்னே தெரில. நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லுவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல விஷயத்தில் சந்திப்போம். பாய்.